Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரையும் இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த வார ராசி பலன் வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் நீங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறீங்க. இன்றிலிருந்து இன்றிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் சிம்ம ராசியில் நிற்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த வார கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பெருசாக மற்ற கிரகங்கள் மாற்றம் எதுவும் கிடையாது. அட் the same time சந்திரன் இந்த வாரம் கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, சுபவிரய செலவு வருமா அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வார ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இன்றிலிருந்து சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் கடந்து வர கவலைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷத்தில் இந்த வாரத்தில் போகிறீங்க. கடந்த வாரம் உங்களுக்கு அறியாமலேயே நிறைய வகையான கவலைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கவலைகளால் உங்களுக்கு மனமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப வெறுத்து போயிருக்கும். என்னடா வாழ்க்கை இது, இப்படியெல்லாம் கஷ்டம் வந்துட்டே இருந்தால் என்ன பண்ணுறது, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, எல்லாத்தையுமே சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிற மனநிலையில் ரொம்ப தள்ளப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க.
அப்படி கஷ்டப்பட்ட உங்கள் நிலைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ மாறப்போகுது. ஏன்னா இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு அதிர்ஷ்டகரமான இடமாக கருதப்படுது. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு பல கவலைகள் நீங்கி சந்தோஷத்தில் நீங்கள் திளைக்க போகிறீங்க. போன வாரம் கஷ்டத்தில் அல்லாடினீங்களா, இந்த வாரம் சந்தோஷத்தில் அல்லாட போகிறீங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு சூரியன் வந்து நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரு. அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல காரியங்கள்லாம் வந்து நடப்பதற்கு வேலைகள் ஆரம்பமாகும். இந்த வாரமே நல்ல காரியங்கள் செய்வதற்கான வாரம் என்று செய்யலாம். குடும்ப ரீதியாக மட்டும் கிடையாது, வேலை ரீதியாக தொழில் ரீதியாக கூட நல்ல காரியங்கள் செய்யலாம். என்ன குடும்ப ரீதியாக செய்யும்போது இன்னும் உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும். அதனால் குடும்ப ரீதியாக நல்ல காரியங்கள் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடப்பதற்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வாரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த தடையும் இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். ஸோ சூரியன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் இந்த வாரம் கிடைக்கும். சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள். சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. இருந்தாலும் சந்திரனுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது பலமாக விடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னென்னா சந்திரனுடைய நகர்வுகள் அவ்வளவா உங்களுக்கு சாதகமாக இல்லை. அந்த ஒரு காரணத்தினால தான். எதில் மெயினாக ஜாக்கிரதையாக இருக்கணும்னா கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி அது உங்களுக்கு இப்போதைக்கு நல்லதாக படாது. எது பண்ணாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தில் போகிற மாதிரி இருக்குது. அதனால் கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த வாரம் கொடுக்கறது வாங்குறது இது எதையும் வச்சுக்காதீங்க. ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். ஸோ சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றறக்கமான பலன்கள் கிடைக்க போகுது. இந்த பலன்களை பேலன்ஸ் பண்ணுற விதமாக நடந்துக்குங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய். செவ்வாய் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் அனாவசியமான செலவுகளை இந்த வாரம் நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. தேவையான இடத்துல செலவு பண்ணால் பிரச்சனை இல்லை. தேவையற்ற இடத்துலையும் செலவு பண்ணும்போது அது உங்களுக்கு பயங்கர நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அனாவசியமான செலவுகளை முடிஞ்சளவு இந்த வாரம் குறைத்து கொள்ளுங்க. அப்புறம் வியாபாரத்திற்கு அதிக முதலீடு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படும் போது அது முதலீடு பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஆலோசனை பண்ணிக்கோங்க. ஆலோசனை பண்ணாமல் முதலீடு போட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க. ஸோ முதலீடு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த வாரம் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அரசாங்க அதிகாரிகளை கூட இந்த வாரம் பகைத்து கொள்ளக்கூடாது. மீறி பகைத்து கொண்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தில் போய் முடியும். ஸோ செவ்வாய் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி பல விஷயங்களில் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கைக்கேற்ப இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க.
அப்புறம் செவ்வாயை தொடர்ந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் புதிய தொழில் தொடங்க நீங்கள் திட்டம் போடும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதனால் புதிய தொழில் தொடங்க திட்டம் போடுறது இந்த வாரம் பிளான் பண்ணுங்கள். வியாபாரத்தில் கூட அதிகமான லாபம் பார்க்கறதுக்கு இந்த வாரம் பிளான் பண்ணி செயல்பட்டிங்கன்னா புதனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால ஜெயிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெரியவர்களுடைய சந்திப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நன்மைக்கு வழிவகுக்கும். அதனால் பெரியவர்களுடைய சந்திப்பு மட்டும் எதையும் வேணான்னு மட்டும் சொல்லாதீங்க. பெரியவங்களுடைய சந்திப்பு எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்ச நேரமாவது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ புதன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புதனை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வந்து வீழ்ந்து போவாங்க. அதனால் எதிரிகள் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிரிகள் வந்து வீழ்ந்து போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதனால் எதிரிகள் தொல்லை இருக்காது, கவலைப்பட வேண்டாம். செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் இந்த வாரம் அதிகரிக்கும். அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய வேலை இடத்துல நல்ல மரியாதை கிடைக்கும், அதையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குரு உங்களுக்கு ஒன்றாவது இடத்துலையே இருக்கிறதுனால இந்த வாரம் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குரு பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சுக்கிரன் வந்து ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இது வந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்கள் தொழிலில் இப்போ எப்படியெல்லாம் விரிவுபடுத்தலாம், எப்படி செயல்படலாம் அப்படிங்கிறதுக்கேற்ப பிளான் பண்ணி செயல்படுங்க. கண்டிப்பாக கூட்டு தொழில் அதிக லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு புதிய நிலையை எட்டுற மாதிரி அமையும். அதனால் ரியல் எஸ்டேட் தொழிலை நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அதில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுக்கிரனை தொடர்ந்து சனி பகவான் வந்து பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வரக்கூடிய வாய்ப்பை தவற விடக்கூடாது. எல்லா வாய்ப்பையும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் அந்த வாய்ப்பை வைத்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். சனி பகவான் இந்த வார வாய்ப்பை கொடுப்பாரு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ராகு வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் மனைவி மக்களால் வீண் தொல்லை உண்டாகும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. கேது ஐந்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் மேலதிகாரிகளுடைய ஆதரவால் வேலையில் சாதனை புரிய முடியும். ஸோ வேலையில் சாதனை புரியக்கூடிய இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை லவ் பண்ணி பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய பதினொன்று பன்னெண்டு, அதாவது புதன் வியாழன். ஸோ இந்த ரெண்டு நாளுமே சந்திராஷ்டம தினம். இந்த ரெண்டு நாளுமே விழிப்புணர்வோடு செயலாற்றணும். ஆக மொத்தம் இந்த வாரம் உங்களுக்கு கிரகங்களால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடைங்க.
இந்த வார பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதற்கேற்ப உங்கள் ராசிக்காரங்கெல்லாம் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.